ஜாதகத்தில் லக்னம் நல்லா இருந்து லக்னாதிபதியும் திரிகோணஸ்தானங்கள்லையோ அல்லது கேந்திரஸ்தானங்கள்லையோ ஸ்ட்ராங்காக இருந்துட்டார் அப்படின்னா அந்த லக்னாதிபதி தசை நடத்தக்கூடிய காலகட்டங்களில் ஜாதகருடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தன்னம்பிக்கை மிகுதியாக இருக்கும். அதே போல் சுயமரியாதை கூடும். ஜாதகருக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் உயரும், புதிய புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அதே மாதிரி பணிபுரியக்கூடிய இடங்களில் பதவி உயர்வுகளை ஏற்படுத்தி தரும் லக்னாதிபதி தசை. அதே போல் ஜாதகருடைய மனமும் உடலும் திடகாத்திரமானதாக கூடுதலான ஒரு பலத்தை பெறக்கூடிய அமைப்பை இந்த லக்னாதிபதி தசை ஏற்படுத்தி தரும். அதே போல் ஜாதகர் தனக்கென ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கும் தன்னுடைய தனிப்பட்ட திறமைகளை வெளிக்காட்டி அதன் மூலம் முன்னேற்றத்தை அடைவதற்கும் உண்டான அனைத்து வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய தசை தான் இந்த லக்னாதிபதி தசை. ஒருத்தருக்கு படிக்கிற வயசில் வந்தால் படிப்பில் முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய வயசுலையோ வேலை செய்யக்கூடிய வயசுலையோ இந்த லக்னாதிபதி தசை வந்தாக்க தொழிலையோ அல்லது செய்யும் வேலையிலேயோ முன்னேற்றத்தை ஏற்படுத்தி